திருச்சபை போதகர் ஒருவர் அநேக நாட்களாக சபைக்கே வராத விசுவாசி ஒருவரை சந்திக்கச் சென்றார். அவர் முன்பெல்லாம் ஒழுங்காக சபைக்கு செல்பவர். அது ஒரு குளிர்காலத்தின் மாலை நேரம். அந்த நபர் தனியாக வீட்டில் உட்கார்ந்து குளிர்காய்ந்து கொண்டிருந்தார். போதகரை பார்த்ததும் விஷயத்தை விளங்கி கொண்டவர் போதகரை அன்போடு வரவேற்று போதகருக்கு குளிர்காய வசதியாக அடுப்புக்கு அருகில் நாற்காலியை போட்டு கொடுத்தார். போதகர் எந்த வார்த்தையும் சொல்லாமல் அமைதியாக உட்கார்ந்திருந்தார். பிறகு நன்றாக எரிந்து கொண்டிருந்த விறகை இடுக்கியால் அடுப்பிலிருந்து வெளியே எடுத்து தனியே வைத்தார். நன்றாக எரிந்து கொண்டிருந்த விறகு கட்டை கொஞ்சம் கொஞ்சமாக குளிர்ந்து அணைந்து விட்டது. போதகர் ஏதோ செய்கிறார் என்று அமைதியாக பார்த்து கொண்டிருந்தார் விசுவாசி. இருவருமே எதுவும் பேசவில்லை. சத்தமின்றி இருந்த வீட்டில் சற்று நேரம் கழித்து மீண்டும் இடுக்கியை எடுத்து எரிந்து கொண்டிருந்த மற்ற விறகுகளின் நடுவிலே அடுப்புக்குள்ளே வைத்தார். அணைந்து போன விறகு கட்டை மீண்டும் எரிய ஆரம்பித்தது. அமைதியாக வெளியே செல்ல கதவை நோக்கி நடந்தார் போதகர். விசுவாசி வேகமாக சென்று போதகர் கையை பிடித்து, பாஸ்டர், விறகு கட்டையை வைத்து நீங்கள் கொடுத்த ஆலோசனைக்கு மிக்க நன்றி. அடுத்த ஞாயிறு கண்டிப்பாக நான் சபைக்கு வந்து விடுவேன் என்றார் உற்சாகமாக. தேவனில் நாம் அன்றாடம் வளர்வதற்கு சபை ஐக்கியம் நமக்கு மிகவும் தேவை. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது, சுத்த இருதயத்தோடே கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களுடனே நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு என்று கூறுகிறார். ஒரு நெருப்பை நோக்கி நோய் பரப்பும் ஈ, கொசு மற்றும் ஏனைய பூச்சிகள் வர பயப்படும். அதுபோலவே நமது ஆவிக்குரிய வாழ்க்கையும் நெருப்பாக எரிந்தால் இவ்வுலக பாவங்களும் அசுத்தங்களும் நம்மை நெருங்க முடியாது. ஆகவே எப்போதும் நம்மை ஆவியிலே அனலாக வைத்து கொள்ள வேண்டும். அனலுமின்றி குளிருமின்றி வெதுவெதுப்பாய் இருப்பதால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன் என்று தேவன் நம்மை எச்சரிக்கிறார். சபை ஐக்கியம் நமக்கு அனலான ஆவிக்குரிய அனுபவத்தை கொடுக்கும். ஆகவே கிறிஸ்துவில் அனல் கொள்ள சபை ஐக்கியத்தை விடாதிருப்போமாக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.